கொள்ள வேண்டும். ஆன்மீக தளத்தில் இந்த மல்லர்கள் யார், மல்லர்கள்னா யார் என்பதை முதல்ல நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு வந்து நமது சமூகத்தில் வந்து மல்லர்கள், பள்ளர்கள், குடும்பர்கள், வாயக்காரர்கள், இந்த மாதிரி நிறைய ஒரு பட்டங்கள்லாம் நம்ம இருக்கிறோம். ஆனால் இந்த பட்டங்கள்லாம் இன்னைக்கு தவற விட்டுருக்கோம். காரணங்கள் என்ன, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் நம்ம வந்து ஆன்மீகத்தை தவற விட்டுட்டோம். தவற விட்ட ஆன்மீகத்தை நாம் மீண்டும் கையில எடுக்கணும். ஆன்மீகத்தை நம்ம காப்பாற்றலை அப்படின்னு சொன்னா நம்மளோட இருக்கிற பட்டங்களும் நம்மளோட பேர்களும் போயிடும். காலதாமதங்கள் கொஞ்சம் தான் எனக்கு இருக்குது. அதனால நான் சுருக்கமாகவே பேசி முடிச்சிடுறேன். நேரங்களும் கடந்து போகுது. அதாவது இன்னைக்கு வந்து இந்த அரசும் அரசு ஆளும் இந்த திராவிட கட்சிகளும் இந்த சமூகத்தை எந்த நிலையில வச்சிருக்குன்றதை நம்ம முதல்ல பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த சமூகம் எந்த வகையில தாழ்ந்தது, எதற்காக தாழ்ந்தது, ஏன் தாழ்ந்தது, யாரால் தாழ்த்தப்பட்டது, எதற்காக நாம் தாழ்த்தப்பட்டோம், பொருளாதார அடிப்படையில் தாழ்த்தப்பட்டோமா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இல்ல பொருளாதார அடிப்படையில தான் நம்ம தாழ்த்தப்பட்டோம் அப்படின்னா அந்த பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்கு நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசிக்கணும். அப்ப இந்த சமூகத்துல வந்து இன்னைக்கு ஊர் குடும்ப முறைகளை வந்து கட்டமைக்கப்படலை. அந்த ஊர் குடும்ப முறையை வந்து கட்டமைக்கப்படணும். அந்த ஊர் குடும்ப முறை மட்டும்தான் இந்த சமூகத்தை பொருளாதார வழியிலையும் வாழ்வியல் வழியிலையும் முன்னேற்றி செல்லும். அது ஒண்ணுதான் வழி நமக்கு. அப்ப கல்வி கல்வி, பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம கையில எடுத்து தான் வரணும். இன்னைக்கு பொருளாதாரத்தை தாழ்ந்திருக்கோம் அப்படின்னா அந்த பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்கு வழி என்ன, அதை பார்க்கணும். அப்படிங்கிறப்ப இந்த சமூகத்திற்கான முன்னேற்றத்தை நம்ம வந்து முதல்ல பார்க்கணும். அது என்ன, அதுக்கான மாற்று மாற்று சிந்தனைகள் என்ன, அந்த சிந்தனைகளை நம்ம அந்த சிந்தனையை வழியெடுத்து நாம வரணும். இன்னைக்கு வெட்டும் பெருமாள் பாண்டியர் அவர்களோட வழிவந்த நமது கரிகால பாண்டியன் அவர்களின் வழியெல்லாம் நம்ம வந்து முன்னெடுத்து செல்றோம். அதற்கு காரணம் என்ன? இன்னைக்கு இதற்கு முன்னால உள்ள அரசியல் தலைவர்கள் எல்லாமே நம் சமூகத்திற்கு அதை செய்வாங்க இதை செய்வாங்கன்னு சொல்லி நம்பி இன்னைக்கு நம்ம வந்து மக்கள் வந்து ஏமாந்து நிற்கிறாங்க. அதுதான் அந்த ஏமாற்றத்தின் வெளிப்பாடு தான் விரக்தி. அதனால எத்தனையோ தலைவர்கள் வந்தாங்க, இந்த சமூகத்துக்கு நம்ம என்ன செஞ்சாங்க அப்படின்ற மக்கள் விரக்தியில தான் நாம வந்து எந்த கட்சி அரசியல் கட்சிகள் வந்தாலும் அவர்களை நம்பி நம்ம ஏமாந்தா நிற்கிறோம். அந்த வெறுமையை வெற்றிடத்தை நீக்குவதற்காகத்தான் இன்னைக்கு வெட்டும் பெருமாள் பாண்டியரின் வழி வந்த கரிகால பாண்டியர்களின் அணிகளை ஒன்று திரண்டு இன்னைக்கு இந்த சேத்தூர் கூட்டத்துக்கு நம்ம வந்து நிற்கிறோம். இந்த கயல் பாய்ச்சல் இத்தோட முடிவடையாது. இந்த கயல் கயல் பாய்ச்சல் வந்து தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். அதோட ஆரம்பம் தான் இன்னைக்கு சேத்தூர் சேத்தூர் மாநகரில் இந்த பொதுக்கூட்டம், இந்த பொதுக்கூட்டத்திற்கு வழிவகை செய்த தம்பி ஜான் பாண்டியன் அவர்களுக்கு என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இந்த திராவிட அரசுகள் வந்து இந்த சமூகத்தை எந்த நிலைமையில வச்சிருக்கின்றது எல்லாருக்குமே தெரியும். இது தெரியாம இல்லை. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம சமூகம் வந்து இதே தேவேந்திர வேளாளர் சமூகம் வந்து பட்டியல் இனத்துல கிடையாது. அதற்கு பிற்பாடு தான் வந்து இது பட்டியல் இனத்துல மாற்றப்பட்டிருக்குது. அப்படிங்கிறப்ப இந்த பட்டியல் இனத்துல மாற்றப்பட்டது ஏன் மாற்றப்பட்டதுன்னு சொல்லி இதை எதிர்த்து ஐயா சீனிவாசன் பிள்ளை அன்னைக்கே வந்து லண்டன்ல போய் ஒரு மனு ஒன்று கொடுத்தாரு. அது வந்து என்ன ஆயிடுச்சு, அது கிடப்புல போடப்பட்டது. அன்னைக்கு போடப்பட்ட கிடப்புல போடப்பட்டதுதான் இன்னும் வந்து மீண்டு எடுக்க வழி இல்லை. ஏன்னா இந்த சமூகத்திற்காக பேசுவதற்கு ஆள் இல்லை. தலைமைன்னு வர்றாங்க, எல்லாமே தலைமை தான் ஏத்துக்கிறோம். ஆனா இதற்கு முன்னால இருந்த தலைமைகள் என்ன செஞ்சது அப்படிங்கிறத நம்ம பேச சொன்னா யாருமே ஒண்ணும் சொல்ல செய்யல. அந்த ஒரு விரக்தியின் வெளிப்பாடு தான் இங்க நிறைய இருக்குது. அப்படிங்கிறப்ப அந்த விரக்தி எதனால வந்தது, ஏன் வந்தது, இந்த சமூகம் எதனால வந்து பின்னோக்கி போய்கொண்டே இருக்கிறது, அதை முன்னெடுத்து செல்றதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத ஆராயல. தொலைநோக்கு அரசியல் பார்வை எதுவுமே இல்லை. அந்த தொலைநோக்கு அரசியல் பார்வை என்ன? ஏன்னா அந்த சமூகம் அரசியலாவே இல்லை, அரசியலா நிக்கல. ஏன் நிக்கல? அரசியலா முன்னெடுத்து செல்றதுக்கு ஆள் இல்லை. அப்ப அந்த வெற்றிடத்தை நாம நிரப்ப வேண்டிய கட்டாய சூழ்நிலை நமக்கு இருக்குது. அதனால இந்த சமூகத்தை ஒரு தொலைதூர பார்வையில முன்னெடுத்து செல்லணும். அதற்கு போதிய கல்விகள் வேணும். இந்த சமூகம் ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமையா இருக்கணும்னா என்ன செய்யணும்? அரசியலா நிக்கணும். நாம அரசியலா நிக்கல அப்படின்னா நம்மள அரசியல் வந்து கையில எடுத்துக்கிறோம். அந்த நம்மள அரசியலை கையில எடுத்து சொன்னா வந்தேன் போனேன் போன பேர் என்ன செய்வான்? அரிஜனன்னு சொல்லுவான், தாழ்த்தப்பட்டவன் சொல்லுவான், ஏதோ ஏதோ பேர்களை வைப்பான். அப்படின்றப்ப அந்த அரசியலை நம்ம வந்து மிதிக்கணும் தூக்கி போட்டு. அப்படின்றப்ப நம்ம வந்து நமக்கான அரசியலை முன்னெடுத்து செல்லணும். அதற்கான ஒரே வழிதான் இந்த தமிழர் மீட்பு களம். இந்த தமிழர் மீட்பு களத்தின் பண்பாடு கலாச்சார ரீதியாக நம்ம முன்னெடுத்து செல்றோம். அந்த tamil தேசிய அரசியலை முன்னெடுத்து செல்கிறோம். இந்த tamil தேசிய அரசியலை கையில் எடுத்த எல்லாருமே இன்னைக்கு வந்து தோல்வியில தான் முடிஞ்சிருக்காங்க. அந்த ஒரு தோல்வியில நாம வந்து நாம தோல்வியில விழுந்தாலும் விதையாத்தான் விழுவோம். அப்படிங்கிறப்ப இந்த சமூகத்தை முன்னெடுத்து செல்வதற்கான வழிகளை தான் நாம பார்க்கணும். இன்னைக்கு வந்து நாம வந்து மல்லரியம் பேசுகிறோம். மல்லரியம் பேசுறதோட நிற்காம மல்லரிய வாழ்வியலை ஆன்மீகத்தோட கையில் எடுத்து செல்லணும். ஆன்மீகத்தோட கையில் எடுத்து வந்தால் மட்டும்தான் இந்த சமூகம் மேலே எழும்பும். அதனால ஒவ்வொரு கிராமத்துலேயும் உள்ள இந்த நம்ம நாட்டாமைகள் எல்லாருமே ஊர் குடும்ப முறையை கட்டமைக்கணும். ஊர் குடும்ப முறையை கட்டமைச்சு அவங்க வழிபாட்டு வந்தால் தான் இந்த ஊர் முன்னேறும். ஊர் முன்னேறினா தான் நாடு முன்னேறும். இந்த நாடுக்கான உழவு சமூகம் மல்லர் சமூகம் வந்து தனக்கான வாழ்வியல் அடையாளத்தை முன்னெடுத்து பண்பாட்டு நாகரிகத்தை ஆன்மீகத்தோட முன்னெடுத்து வரணும். அதற்கான வழிவகை செய்வதற்காகத்தான் இந்த தமிழர் மீட்பு களம். நன்றி. எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.